அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் 23. சிஜ்ஜீல் சூடேற்றப்பட்ட கற்கள் சம்பந்தமான ஒரு செய்தி. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் ஃபீல் எனும் அத்தியாயத்தில் காபாவை அழிக்க வந்த யானை படையை இறைவன் அபாபில் எனும் பறவைகள் மூலமாக சிறு கற்களை எறிந்து அழித்த கதையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை பற்றி சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அந்த கற்களின் பெயர்தான் சிஜ்ஜீல். அந்த கற்களால் தாக்கப்பட்டவர்கள் அழிந்த விதத்தை பற்றி இறைவன் கூறும்போது மென்று உமிழப்பட்ட வைக்கோல் போலானார்கள் என்கிறான். வைக்கோல் எப்படி மாடு தின்னு அப்படி கசங்கி போய் கிடக்கும்ல, அந்த மாதிரி போனார்கள் என்கிறான். அதாவது இந்த கல்லால் தாக்கப்பட்டவர்கள் வெடித்து சிதறி தூள் தூளாகி விட்டனர் என்று அதனுடைய பொருள். எவராவது உடலிலும் முழு உடலாக, எவரது உடலும் முழு உடலாக இருக்கவில்லை. அணுசக்தியை பயன்படுத்தினால் அதன் மூலம் ஏற்படும் அழிவு எப்படி இருக்குமோ அதை நம் கண்முன்னே கொண்டு வந்து நம்முடைய இறைவன் அந்த செய்தியில் காட்டுகிறான். இதை இப்போது நீங்கள் காசாவை நோக்கி இஸ்ரேல் அனுப்பிய ஏவுகணைகளாக இருக்கட்டும், இப்போது இஸ்ரேலை நோக்கி ஈரான் அனுப்புகிற நிலைகளாகட்டும், இதை அப்படியே பாருங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து. பெரும் படையை திரட்டி வந்தவர்கள் மீது போடப்பட்ட அந்த அணுகுண்டு அளவில் மிகவும் குறைவானதாகவும் இந்த சிஜ்ஜீலுக்கு, அதாவது சூடேற்றப்பட்ட கல் என்று பொருள். அணுகுண்டுக்கு தேவையான யுரேனியம், புளுட்டோனியம் போன்றவை அடிப்படையில் கல் வகைகள் தான். ஆனாலும் கடுமையான வெப்பத்தை கொண்டது. வெப்பத்தின் அளவை கொண்டு மதிப்பிடக்கூடியது 15 கிலோ டன் வெப்பமுடையது என்று தான் அதன் சக்தியை குறித்து குறிப்பிடுகிறார்கள். மண்ணில் மறைந்து கிடக்கின்ற மிகவும் கடுமையான வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மூலப்பொருளால் உருவாக்கப்பட்ட கல் என்று இந்த வசனம் கூறுகிறது. ஆகவே இந்த சிஜ்ஜீல் ஒரு "little boy" யாகவோ "fat மேனாகவோ இருக்கலாம். உமது இறைவன் யானை படையினரை எவ்வாறு ஆக்கிவிட்டான் என்பதை நீர் சிந்திக்கவில்லையா? அவர்களின் சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா? கூட்டம் கூட்டமாக பறவைகளை அவர்களுக்கு எதிராக அனுப்பி வைத்தான். அவை அவர்களின் மீது சுட்ட களிமண் கற்களை எறிந்தன. மென்று தின்னப்பட்ட வைக்கோலை போல் அவர்களை ஆக்கிவிட்டான் என்று 105வது அத்தியாயம் 1-5 வசனம் முதல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான்.